ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலில் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பொங்கல் வரப்போகிறது. ஞாயிற்றுக்கிழமை அன்று பொங்கல் பண்டிகை, தமிழர் திருநாள் என்று சிறப்பாக கொண்டாடுவார்கள். மக்கள் எல்லோரும் சிறப்பான முறையில் கொண்டாடும் பண்டிகை பொங்கல் பண்டிகை. இந்த பொங்கல் பண்டிகைக்கு முந்தைய நாள் போகி பண்டிகை என்று வரும். அதாவது போகி பண்டிகை என்பது பழையன கழிதல் புதியன புகுதல் என்று சொல்வார்கள். அதாவது நமது மனதில் உள்ள எல்லா தீய எண்ணங்களையும் அகற்றிவிட வேண்டும், நல்ல எண்ணங்களையே வளர்த்து கொள்ள வேண்டும் என்பது இதன் பொருள். ஆனால் நாம் செய்வது பழைய துணிகள் எல்லாமே பழைய பொருட்களை எல்லாம் கழித்து விடுவோம், வீட்டை சுத்தமாக்கி விடுவோம். அதுவும் ஒரு வகையில் நல்லது. இப்படி எல்லாம் செய்ய வேண்டும் என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருந்தபடியால் தான் நாம் வீட்டை சுத்தம் செய்கிறோம். இல்லையெனில் வீடு முழுவதும் குப்பையாகிவிடும். எல்லாமே நன்மைக்கு. அந்த பொங் போகி பண்டிகை எல்லாவற்றையும் கழித்து வீட்டை சுத்தமாக்கி விட்டு துடைத்து விட்டு எல்லாம் சுத்தமாக வைத்துக்கொள்வோம். மறுநாள் அதிகாலை தை மாதம் ஒன்றாம் தேதி அன்று பொங்கல் பண்டிகை மிகவும் உற்சாகமாக கொண்டாடுவார்கள். பொங்கல் வருகிறது என்றாலே கிராமப்புறங்களில் மக்கள் மிகவும் உற்சாகமாகி விடுவார்கள். புது துணிகளை வாங்குவது, பொங்கல் பானை வாங்குவது, பொங்கல் அடுப்பு எல்லாமே புதியதாகத்தான் இருக்கும். அதில் போடப்படுகின்ற அரிசி கூட புதிய அரிசியை தான் போடுவார்கள். ஆடி மாதத்தில் அறுவடை விதைத்து அறுவடை செய்த அந்த அரிசியை தான் போட்டு பொங்கல் வைப்பார்கள். கிராமங்களெல்லாம் மிகவும் சிறப்பாக கொண்டாடுவார்கள். வெள்ளை என்று ஒரு சுண்ணாம்பு இருக்கும், அதையெல்லாம் கூட அடிப்பார்கள். கிராமங்களில் இது மிகவும் சுத்தமாக செய்வார்கள். பொங்கல் வரும்போது மங்களகரமாக வீட்டை ஆக்கி விடுவார்கள். ஒரு குப்பை கூட இல்லாமல் சுத்தமாக்கி விடுவார்கள். பொங்கல் அன்று அந்த அளவுக்கு சுத்தமாக இருந்து அந்த பொங்கல் வைத்து சூரிய பகவானை வழிபடுவார்கள். இது தை மாதம். தை மாதம் அன்று தை மாதம் முழுவதும் இந்த சூரியன் மகராசியில் சஞ்சாரம் செய்வார். எனவே இது மிக சிறப்பு வாய்ந்த ஒரு மா மாதம். மகர சங்கராந்தி என்று கூட சொல்வார்கள். சபரிமலையில் ஜோதி கூட அன்று தெரியும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு இந்த மாதத்திற்கு உண்டு.
பொங்கல் அன்று பதினெட்டு வகையான காய்கறிகளை வைத்து கூட வழிபடுவார்கள். சில ஊர்களில் அதிகாலையிலே பொங்கல் வைத்து வழிபட்டு விடுவார்கள். நெல்லை, திருநெல்வேலி பக்கமெல்லாம் அதிகாலையிலே பொங்கல் வைத்து சூரிய பகவான் உதிக்கும் போதே பொங்கல் வைத்து சூரிய பகவானை வழிபட்டு விடுவார்கள். அந்த அளவுக்கு ஒரு பிரசித்தி வாய்ந்த ஒரு தினம் இந்த பொங்கல் பண்டிகை. கரும்பு, மஞ்சள் குலை இதெல்லாம் வைக்க வேண்டும். தோரணம்லாம் கட்டுவார்கள். நம் முன்னோர்கள் ஏற்படுத்திய எல்லா பண்டிகைகளும் பார்த்தோமானால் ஒவ்வொரு தொழிலை ஊக்குவிப்பதற்கு ஏற்படுத்திய உள்ள உள்ள பண்டிகைகள் ஆகும். அதாவது எப்படி தீபாவளி வந்து விட்டால் பட்டாசு, துணிமணி என்று அந்த தொழில்கள் ஊக்குவிப்பார்கள். பட்டாசு தொழில் செய்பவர்களை வாழ வைப்பதற்காக இந்த தீபாவளி பண்டிகை என்று அதையெல்லாம் வாங்குவார்கள். பொங்கல் வந்துவிட்டால் கரும்பு, மஞ்சள் குலை, காய்கறிகள் போன்றவைகள் வாங்கி விவசாயத்தை ஊக்குவிக்க வேண்டும், அந்த மக்களை வாழ வைக்க வேண்டும் என்று என்பதற்காக இதையெல்லாம் வாங்கி படைக்க வேண்டும் என்று எல்லாமே சாஸ்திர அடிப்படையிலும் மக்களின் நன்மைக்காக ஏற்படுத்தி உள்ள ஒரு திருநாள் தான் இந்த பொங்கல் திருநாள். தீபாவளி திருநாள் இதுபோல்தான். நம் முன்னோர்கள் எதையுமே தவறாக சொன்னது இல்லை. அவைதான் அதுதான் அவற்றிற்குள்ள ஒரு சிறப்பு. இந்த பொங்கல் இந்த பொங்கலின் முக்கியத்துவம் என்றால் ஏன் சூரிய பகவானை வழிபட வேண்டும்? சூரிய பகவான் தான் நமக்கு எல்லா உயிர்களுக்கும் வெளிச்சம் கொடுக்கிறார். அவர் இல்லை என்றால் எந்த உயிரினங்களும் உலகத்தில் வாழ முடியாது. அவருடைய தயவு தேவை, அவருடைய ஆதரவு நமக்கு தேவை. அப்போதுதான் இந்த உலகம் இயங்கும். சூரிய பகவான் நாம் தினமும் காண்கின்ற ஒரு கடவுள், கண் முன்னே பிரத்யட்சமாக தோன்றுகின்ற ஒரு கடவுள் யார் என்றால் சூரிய பகவான் தான். தினமும் நாம் வணங்க வேண்டிய ஒரு தெய்வம். அதையெல்லாம் செய்வதில்லை. ஏதோ ஒரு தை மாதம், ஆவணி மாதம், ஞாயிறு போன்ற தினங்களில் செய்கிறோம். தினமும் சூரிய பகவானை ஒரு இரண்டு நிமிடம் நாம் வணங்கினாலே போதும், நம் உடல் மிக ஆரோக்கியமாக இருக்கும். இந்த அளவுக்கு சக்தி அந்த சூரியனிடத்தில் இருக்கிறது. அதை தவறாமல் செய்து வந்தால் நம் உடல் மிக ஆரோக்கியமாக இருக்கும். நம் கண் முன்னே தோன்றுகின்ற ஒரு கடவுள் சூரிய பகவான். அதன் பிறகு மறுநாள் பார்த்தோமானால் மாட்டு பொங்கல் என்று ஒன்று. கால்நடைகளை எல்லா ஜீவராசி எல்லா ஜீவராசிகளும் நாம் வணங்க வேண்டும்.
பசுமாடுகள் எல்லாம் நமக்கு பாலை தருகிறது, நம் உயிரை காப்பாற்றுகின்றது. எனவே அவைகளுக்கும் மரியாதை செய்ய வேண்டும், அவைகளையும் நாம் வணங்க வேண்டும். நம் வீட்டில் கால்நடைகளை எல்லாம் நாம் வணங்க வேண்டும் என்று ஏற்படுத்தி உள்ள ஒரு பண்டிகை அந்த மாட்டுப் பொங்கல். அன்று மாட்டுத் தொழுவத்தெல்லாம் நன்றாக சுத்தம் செய்து கழுவி, எல்லா இடங்களையும் நல்லா சுத்தம் செய்து கழுவி விட்டு சாம்பிராணி புகையெல்லாம் போட்டு மாடுகளுக்கு குளிப்பாட்டி பொட்டு பூவெல்லாம் வைத்து கொம்புகளுக்கு பெயிண்டெல்லாம் அடித்து பொங்கல் வைத்து வழிபடுவார்கள். அந்த ஒரு நாள் நாம் கால்நடைகளுக்கு நாம் மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு தினமாக நம் முன்னோர்கள் அமைத்திருக்கிறார்கள். மகாலட்சுமி பசுவின் உடம்பில் மகாலட்சுமி குடியிருக்கிறாள். முப்பத்து முக்கோடி தேவர்கள் குடியிருப்பதாக ஐதீகம். அந்த நாளில் நாம் வணங்கினோம், ஒரு நாள் வணங்கினோம், அந்த முப்பத்து முக்கோடி தேவர்களை வணங்கியதற்கு சமம். எனவே இதையெல்லாம் நம் முன்னோர்கள் ஏற்படுத்தி உள்ளார்கள். மறுநாள் காணும் பொங்கல் என்று ஒரு பண்டிகை. அந்த காணும் பொங்கல் மக்கள் அனைவரும் தங்களது உற்றார் உறவினர் வீட்டுக்கு சென்று அவர்களை சென்று சந்தித்து அவர்களுடன் அளவளாவி அவர்களுடைய அன்பை பரிமாறிக்கொள்வதற்காக ஏற்பட்ட ஒரு பண்டிகை காணும் பொங்கல். அந்த காணும் பொங்கல் அன்று மக்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்து கொண்டு தங்கள் அன்பை பரிமாறிக்கொள்வார்கள். அந்த அளவுக்கு ஒரு மிக முக்கியமாக மூன்று நாட்கள் கண்டினியூஸாக வரும் பொங்கல் பண்டிகை என்பது தை மாதம் ஒன்றாம் தேதி வரக்கூடியது. இந்த பொங்கல் இந்த தை மாதம் ஒன்று என்பது உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பமாகிறது. தை ஒன்று முதல் ஆனி இறுதி வரை தேவர்களுக்கு பகற்பொழுது. அதில் இந்த தை மாதம் தேவர்களுக்கு அதிகாலை பொழுதாகிய ஆறு மணி ஆகும். அந்த நேரத்தில் நாம் அந்த தேவர்களை வழிபாடு செய்தால் நமக்கு வாழ்க்கையில் சகல நன்மைகள் உண்டாகும். அதற்காக ஏற்படுத்தியுள்ள ஒரு பண்டிகை தை உத்தராயண புண்ணிய காலம், ஆடி தட்சிணாயன புண்ணிய காலம். இந்த புண்ணிய காலம் நாலு உண்டு. சித்திரை விசு புண்ணிய காலம், ஐப்பசி விசு புண்ணிய காலம், ஆடி தட்சிணாயன புண்ணிய காலம், தை உத்தராயண புண்ணிய காலம். இப்படி நாலு புண்ணிய காலம் என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான மாதம் இந்த தை மாதம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். இந்த அறுவடை செய்த நெல்லை விற்று பணமாக்கி தங்கள் குடும்பத்தின் தேவைகள் கல்யாணம் போன்றவற்றை நடத்தினார்கள். எனவே தான் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று ஒரு பழமொழி கூட ஏற்பட்டது. மிகவும் சிறப்பான ஒரு மாதம் இது தான் தை மாதம். தை மாதம் ரத சப்தமி, தை மாத அமாவாசை, இவையெல்லாம் மிக முக்கியமான நாட்கள். தைப்பூசம் பௌர்ணமி அன்று வரக்கூடியது தைப்பூசம். இதற்கெல்லாம் தனித்தனி பதிவுகள் போடுகிறேன். அந்த அளவுக்கு ஒரு மிக சிறப்பான ஒரு மாதம் தான் தை மாதம். இந்த தை மாதத்தில் சரி பொங்கல் வைக்க வேண்டிய நேரம் என்று ஒன்று சொல்கிறேன். இந்த பொங்கல் ஞாயிற்றுக்கிழமை என்று வருகிறது. காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை சிறந்த நேரம். பொங்கல் வைத்து வழிபடுவதற்கு உரிய ஒரு சிறந்த நேரம் எட்டு மணி முதல் பத்து மணி வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் செய்து ஷேர் செய்யவும், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். மங்களானி பவந்த்.